வணக்கம் சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
சார், இன்றைய கேள்வி, இப்போ கடன் அப்படின்ற பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? இந்த கடன் தீரணும் அப்படின்னா ஏதாவது கோவில் வழிபாடு இருந்தா சொல்லுங்க. அதே மாதிரி நமக்கு கடன் தீர்றதோடு மட்டும் இல்லாம செல்வ நிலையும் உயரணும், அதுக்கு என்ன பண்ணலாம்?
ஓகேம்மா. பொதுவாக ஒரு மனிதருடைய வாழ்க்கையில் கடன் அதிகமாக இருக்கிறது அப்படின்றதினுடைய அர்த்தமே எதை நோக்கி வருகிறதுனா, செவ்வாய் பகவான் அதிகமாக பாவ கிரகங்களுடைய பாதிப்புக்கு உள்ளாகும் பொழுதுதான். ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தில் செவ்வாய் பகவானோடு சனி பார்வையோ ராகு பார்வையோ கேது பார்வையோ இருக்கின்ற பட்சத்தில் கட்டாயமாக அவர்களுக்கு எப்பொழுதும் கடன் சுமை உருவாகி கொண்டே இருக்கும். கடன் சுமை எப்படி உருவாகுது? தேவையில்லாத செலவுகள் அவர்களுடைய வாழ்க்கையில் அதிகமாகி கொண்டே இருக்கும். அதை அவங்க உழைத்து சம்பாதிக்கக்கூடிய வருமானத்தால் அவங்களால சமாளிக்க முடியாது. அதனால கடன் வாங்கி கொண்டே இருப்பாங்க. வாங்குகிற கடனுக்கு வட்டியை கொடுப்பதற்கு இன்னும் ஒரு கடன் வாங்குவாங்க. இதெல்லாம் யார் அதிகமாக பாதித்திருந்தால் நடக்கும்னா செவ்வாய் பகவான் பாதித்திருந்தால் தான் நடக்கும். அப்போ நாம செவ்வாய் தன்மையுள்ள வீரமிக்க தெய்வங்களை வழிபடும் பொழுது நமக்கு ஓரளவுக்கு அதுல என்ன பண்ணலாம்னா கடன் சுமையிலிருந்து வெளிவரலாம். அப்போ செவ்வாயுடைய தன்மையில் இருக்கக்கூடிய வீரமிக்க தெய்வங்கள் யார் அப்படின்னு பார்த்தோம்னா வராகமூர்த்தி. இந்த வராகமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து செவ்வாய் தன்மையினுடைய அதிரூபமாக விளங்குபவர். அதிலும் குறிப்பா அவர் வந்து விஷ்ணுவுடைய தன்மையிலிருந்து வராகமுகம் எடுத்ததுனால இந்த இடத்துல விஷ்ணுனா புதன், கடன் அப்படின்னா இந்த இடத்துல செவ்வாய். ஸோ இந்த அமைப்பு வந்து கன்னி ராசியில யாருக்கெல்லாம் செவ்வாய் இருக்கிறதோ, ரிஷப ராசியில யாருக்கெல்லாம் செவ்வாய் இருக்கிறதோ, மகர ராசியில யாருக்கெல்லாம் செவ்வாய் இருக்கிறதோ அவர்கள் அனைவருக்குமே தீர்க்க முடியாத கடன் சுமைகள் இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒவ்வொரு புதன்கிழமை அல்லது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை காலங்கள் வரக்கூடிய நாட்கள்ல நாம பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய வராகரை, இப்ப திருப்பதி எடுத்துக்கிட்டோம்னா அங்க வராக பெருமானுடைய சன்னதி இருக்கிறது. அதே போல வந்து கடலூர் மாவட்டத்துல ஸ்ரீமுஷ்ணம் அப்படின்ற இடத்துல வந்து வராக பெருமானுடைய ஆலயம் இருக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா வராக பெருமானுக்கு தனி சன்னதி என்பது உண்டு. இப்படி வராக பெருமானை வந்து விஷ்ணுவுடைய ஆலயத்துல வந்து போற்றக்கூடிய இடங்கள்ல நிறைய வச்சிருக்கிறாங்க. திருக்கோவிலூர், திருவண்ணாமலைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள்ல வராக பெருமானுடைய சன்னதி இருக்கிறது. இந்த வராக பெருமானை நாம் கையில் எடுத்து வழிபட ஆரம்பித்தோம் ஆயின் கட்டாயமா நமக்கு கடன் சுமை குறையும் என்பதுல எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த வராக பெருமானை நம்ம வழிபடுவதற்கு நம்ம எந்த நாளை தேர்ந்தெடுக்கணும்? புதன்கிழமையில செவ்வாய் ஹோரை அல்லது செவ்வாய்க்கிழமையில புதன் ஹோரை. இந்த டைமை நீங்க வந்து கரெக்டாக தேர்ந்தெடுத்துக்கிறீங்க.
வராக பெருமானுடைய சன்னதியில போயிட்டு வராக பெருமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துளசி மாலை, அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகை சம்பந்தப்பட்ட வாசனாதி மலர்களை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பெயருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிறீங்க. அதுக்கு அடுத்தபடியாக அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு கோவிலிலிருந்து வெளியே வரும் பொழுது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பண ஓலை பெட்டி அப்படின்றது இன்னைக்கு நிறைய சேலாகிக்கிட்டு இருக்கு. நிறைய பேர் அதை கைவினை பொருளாகவும் பண்ணுறாங்க. அந்த பனை ஓலை பெட்டியில இனிப்பு பதார்த்தங்களை, அதாவது அது அச்சு வெல்லமாக இருக்கலாம், கருப்பட்டி வெல்லமாக இருக்கலாம், அல்லது நம்ம நார்மலாக ஸ்வீட்ஸாக இருக்கலாம். இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னா அங்கே இருக்கக்கூடிய 4 சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் தாம்பூலத்தோடு தானம் அளிக்கின்ற பொழுது இந்த செவ்வாயுடைய தன்மை வந்து படிப்படியாக குறையிறத கண்கூடா பார்த்துருப்பீங்க. செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த சுமங்கலி பெண்கள் 4 நபருக்கு நீங்கள் தானம் அளிக்கிறதன் மூலம் உங்களுக்கு அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. ஆக அதிகப்படியான கடன் சுமையில் இருப்பவர்கள் இந்த வராகரை நம்ம இறுக்கி பிடிச்சிட்டோம்னா ரொம்ப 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 நல்ல பலனை வந்து அது ஏற்படுத்தி கொடுக்கும். மீண்டும் மீண்டும் கடன் சுமை உருவாகுவதை அது வந்து என்ன பண்ணும்னா தடுத்து நிறுத்தும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. இதை நீங்கள் அடிப்படையில் ஃபாலோ பண்ணினாலே போதும். இதில் இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, வராக பெருமானுடைய மந்திரத்தை நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் காலை நேரத்தில் 6லிருந்து 7 மணிக்குள்ள செவ்வாய் ஹோரையில் நீங்கள் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் லிசன் பண்ணாலே ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும். அதே போல் வந்து கடன் சுமை அதிகமாக இருப்பவர்கள், இந்த வராகரை வந்து தரிசனம் செய்து கொண்டிருப்பவர்கள் மாற்றத்தை நீங்கள் நிறைய பார்க்கணுன்னா செவ்வாய்க்கிழமையில உங்கள் உடலிலிருந்து உங்களுடைய வீட்டிலிருந்து எந்த பணமும் வெளியேறாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் அதிக கடன் சுமை உள்ளவங்க உங்கள் டிரான்சாக்ஷனை பார்த்தீங்கன்னா ஃப்ரைடேவும் செவ்வாய்க்கிழமையும் தான் நிறைய டிரான்சாக்ஷன் பண்ணியிருப்பீங்க. இதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாலே உங்ககிட்ட சேமிப்புகள் உயரும் என்பதை கண்கூட பார்க்கலாம். அதனால செவ்வாய்க்கிழமையில செலவுகள் பெரிதாக செய்வதை நீங்கள் குறைக்க ஆரம்பித்தாலே இந்த ஆலயத்தினுடைய வழிபாடும் இணைந்து உங்களுக்கு பணவரவையும் தொழிலில் கட்டாயமாக படிப்படியாக மேன்மையை உருவாக்கி கொடுத்து எவ்வளோ சீக்கிரம் உங்களை கடனை ரெடியூஸ் பண்ண வைக்குமோ அந்த அளவுக்கு ரெடியூஸ் பண்ண வைக்கும். ஸோ இதை நீங்கள் அடிப்படையில் ஃபாலோ பண்ணினாலே போதுமானதுமா.
சார், இப்போ நீங்கள் ஸ்ரீமுஷ்ணம் போனோம்னு சொன்னீங்க வராகரை பார்க்கறதுக்கு. அதே மாதிரி வராகர் வழிபாடு மேற்கொள்ள காஞ்சிபுரம் இந்த மாதிரி ஒரு சில கோயில்கள் சொல்லியிருக்கீங்க. இதை தவிர்த்து செவ்வாய்க்கிழமை வழிபாடும் இருக்குது. இதை தவிர்த்து தினமும் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைன்னு ஏதாவது இருக்கா?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாமா, ஒரு வீட்டில் வந்து செவ்வாய்த்தன்மையை நீச்சப்படுத்துறது அப்படின்றதற்குரிய செயலே வீட்டில் இலை போட்டு சாப்பாடு போடுறது தான். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கர்மா இருப்பவர்களுடைய வீட்டில் கர்ம காரியங்கள் தான் நிறைய நடக்கும். கர்ம காரியங்களுக்காகத்தான் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இலை போட்டு சாப்பாடு போட்டிருப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து ஒரு நிச்சயதார்த்தம் நடந்தது, ஒரு திருமணம் நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு இலை போட்டு சாப்பாடு போடுற அமைப்பு வந்து அவங்க வீட்டில் நடந்திருக்கவே நடந்திருக்காது. அந்த வீட்டில் பெண் வசியமும் ரொம்ப கம்மியாக இருக்கும், உறவினர்களே வரமாட்டாங்க. இதெல்லாம் வந்து கர்மா உச்சபட்சமாக இருக்கிறதினுடைய வெளிப்பாடு. இப்போது நீங்கள் தினசரி இந்த கடன் குறையணும்னா யாருக்காவது ஒருவரை நீங்கள் தினசரி வீட்டிற்கு அழைத்து இலையில அறுசுவைகளோடு உணவை வந்து வைத்து அதில் வந்து நெய் வந்து நம்ம தானம் கொடுத்து நெய் விட்டு அவரை நம்ம சாப்பிட வைக்கிறோம் அப்படின்னும் போது கட்டாயமாக செவ்வாயுடைய தன்மை வீட்டில் daily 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 reduce ஆகிறத நீங்கள் பார்ப்பீங்க. இதன் மூலம் வந்து உங்கள் வீட்டில் சண்டைகள் குறையிறத இன்னும் கண்கூடாக நீங்கள் பார்க்குறது நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன ஃபாலோ பண்ணணும்னா, யாருக்கு கடன் சுமை அதிகமாக இருக்கிறதோ அவர் தினசரி செந்தூரம் அல்லது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய குங்குமத்தை அருகாமையில் இருக்கக்கூடிய அம்பாள் சன்னதிக்கு தானம் கொடுக்க நன்மை. இந்த குங்கும தானத்தை டெய்லியும் ஒரு அம்மன் கோவிலுக்கு அல்லது தினசரி நம்ம வந்து நமக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தாலே கட்டாயமாக நல்ல பலன் இருக்கும். இன்னும் ஒரு படி வீட்டில் இதை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக கடன் ரெடியூஸ் ஆகும்னா குங்குமப்பூ வாட்டர் தினசரி நைட்டு தூங்கும் பொழுது என்ன பண்ணிடுறீங்கன்னா சுத்தமான தண்ணீரில் குங்குமப்பூவை போட்டுடுறீங்க. அது இரவு முழுக்க அது என்ன ஆகி இருக்கும்னா நல்ல ஊறி ஆகர்ஷணமாகி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏலக்காய் வந்து அந்த ஏல விதையை வந்து தட்டி போட்டு காலையில் வெறும் வயிற்றுலேயே நீங்கள் அதை உண்ணும் பொழுது கட்டாயமாக உங்களுக்கு கடன் சுமை குறையிறதையும் உங்கள் உடலில் இருக்கக்கூடிய கோபம் குறையிறதையும் படிப்படியாக உங்கள் குடும்பத்தில் மாற்றங்கள் நடக்கிறதையும் நிறைய தெய்வத்தினுடைய அனுகிரகம் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கிறதையும் நிச்சயமாக பார்க்கலாம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதுமா வீட்டில்.
ரொம்ப அருமையான தகவல் கொடுத்துருக்கீங்க சார். ஏன்னா கடன் சுமை அப்படின்றது ஒரு தீராத பிரச்சனையாகவே எல்லாருக்கும் இருக்கு இல்லையா? ஆனால் கடன் வாங்காத மனிதர்களும் இந்த உலகத்தில் இல்லை.
கட்டாயமா.
கடன் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை ரன் பண்ணுறதும் கஷ்டம். அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி குறைச்சிக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொன்ன வழிபாட்டு முறை வந்து வெகு சிறப்பு.
நல்லதுமா, நல்லதுமா.
நன்றி.
மேலும் ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கிறேன். வெற்றிவேல் முருகா.